Guys, welcome to our channel. இந்த வீடியோவில் மொத்தம் பத்து பொதுஅறிவு வினாக்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு வினாவிற்கும் விடையளிப்பதற்கு ஐந்து வினாடிகள் வழங்கப்படும். வீடியோவை நிறுத்தாமல் விடையளிப்பது சிறந்தது. மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் எத்தனை வினாக்களுக்கு விடையளித்தீங்கன்னு. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வினா ஒன்று, காந்தி இர்வின் ஒப்பந்தம் எந்த ஆண்டு கையெழுத்தானது? ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று, சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து, டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. சரியான விடை பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. வினா இரண்டு, சிந்துவெளி மக்கள் எந்த உலோகத்தை பற்றி அறிந்திருக்கவில்லை? ஏ தங்கம், பி வெள்ளி, சி செம்பு, டி இரும்பு. சரியான விடை டி இரும்பு. வினா மூன்று, தமிழ்நாட்டின் மாநில விலங்கு எது? ஏ புலி, பி சிங்கம், சி வரையாடு, டி யானை. சரியான விடை சி வரையாடு. வினா நான்கு, ஒயிட் ரெவல்யூஷன் எதனுடன் தொடர்புடையது? ஏ மீன் உற்பத்தி, பி பால் உற்பத்தி, சி கோதுமை உற்பத்தி, டி எண்ணெய் வித்துக்கள் உற்பத்தி. சரியான விடை பி பால் உற்பத்தி. வினா ஐந்து, தேசிய அறிவியல் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஏ ஜனவரி பதினைந்து, பி பிப்ரவரி இருபத்தெட்டு, சி மார்ச் எட்டு, டி ஏப்ரல் இருபத்தி இரண்டு. சரியான விடை பி பிப்ரவரி இருபத்தி எட்டு.
வினா ஆறு. காந்தியின் அரசியல் குருத குருவாக கருதப்பட்டவர் யார்? A Bala Gangadhara Tilakar, B Gopalakrishna Gokhale, C Lala Lajpat Rai, D சுபாஷ் சந்திரபோஸ். விடை பி கோபாலகிருஷ்ண கோகலே. வினா ஏழு. இந்தியாவின் தேசிய பாடல் எது? ஏ ஜனகணமன, பி வந்தே மாதரம், சி சாரே ஜஹான் சே அச்சா, டி ஜெய் ஹோ. சரியான விடை பி வந்தே மாதரம். வினா எட்டு. தமிழகத்தில் உள்ள மிக பழமையான அணை எது? ஏ மேட்டூர் அணை, பி வைகை அணை, சி பவானிசாகர் அணை, டி கல்லணை. சரியான விடை டி கல்லணை. வினா ஒன்பது. லைட் ஆஃப் ஆசியா என்று அழைக்கப்படுபவர் யார்? ஏ இயேசுநாதர், பி நபிகள் நாயகம், சி கௌதம புத்தர், டி மகாவீரர். சரியான விடை சி கௌதம புத்தர். இன்றைய இறுதி வினா. இரத்த சிவப்பணுக்கள் எங்கு உருவாகின்றன? ஏ கல்லீரல், பி மண்ணீரல், சி எலும்பு மச்சை, டி இதயம். சரியான விடை சி எலும்பு மச்சை. மொத்தம் பத்துக்கு எத்தனை வினாக்களுக்கு சரியாக விடை எழுத்தீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை மறக்காமல் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.